Tamil சினிமாவில் ஏராளமான படங்களில் வயதான பாட்டி கேரக்டரில் நடித்தவங்க தான் பாட்டி கே ஆர் ரங்கம்மாள். இவங்களுக்கு இப்போ எண்பத்தி மூணு வயதாகுது. இவங்க சென்னையில் உள்ள வடபழனின்ற இடத்துல குமரன் காலனியில் தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவில் மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழ் படங்களில் நகைச்சுவை நடிகரான வைகை புயல் வடிவேலு அவர்களோட இணைந்து நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. தமிழ் படங்களில் எப்போல்லாம் இவங்களுடைய காம்பினேஷன் இணையுதோ அப்போல்லாம் அந்த நகைச்சுவை மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்போ ரங்கம்மா பாட்டிக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் இல்லாதனால மிகவும் வறுமையில வாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தங்கியிருக்க இடத்துக்கும் கூட வாடகை கொடுக்க முடியாம மிகவும் மோசமான ஒரு வாழ்க்கையை தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ இவங்களுடைய வறுமையை போக்க சென்னையில உள்ள மெரினா கடற்கரையில கர்ச்சீப்பை வித்து பொழப்ப நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே மெரினா கடற்கரையில எலக்ட்ரானிக் பொருட்களை வித்துட்டு வந்துட்டு இருந்த இவங்க கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் சங்கம் உதவித்தொகையாக ரூபாய் ஐயாயிரத்தை வழங்கியிருக்காங்க. அந்த உதவித்தொகையாக வந்த பணத்தை வச்சுதான் இப்போ அவங்க கர்ச்சீப் வியாபாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரங்கம்மா பாட்டி பெப்சி அமைப்பின் கீழ் உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல ஒரு உறுப்பினரா இருக்காங்க. யாரு ஒருத்தவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துல ஒரு உறுப்பினரா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நடிகர் சங்கம் உதவித்தொகை வழங்குவாங்க. இதனால ரங்கம்மா பாட்டிக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில நடிகர் சங்கம் இருந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து எப்படியாவது ரங்கம்மா பாட்டிக்கு உதவி பண்ணியே ஆகணும்னு பல ஆலோசனைகளையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரங்கம்மா பாட்டி ரொம்பவே ஒரு வறுமையில இருக்காங்க. அதனால நடிகர் சங்கம் இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ண சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஒரு காலத்துல நடிகர் வடிவேலுவோட இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்த இவங்களுக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்து சினிமா வட்டாரங்களை சேர்ந்த பல பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் நகைச்சுவை நடிகை ரங்கம்மா பாட்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.